தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ். தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.
திருச்சியில் இளம்பெண் ஒருவருக்கு அறுவை சிகிச்சையின் போது வயிற்றில் மருத்துவ துணிப்பையை வைத்து தைத்த தனியார் மருத்துவமனைக்கு 25 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மாரிசாமி வழங்க கேட்கலாம். மாரிசாமி வணக்கம். தற்போது தவறான அறுவை சிகிச்சை மூலம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருச்சியில் இளம்பெண் ஒருவருக்கு அறுவை சிகிச்சையின் போது வயிற்றில் மருத்துவ துணிப்பையை வைத்து தைத்த தனியார் மருத்துவமனைக்கு ரூபாய் 25 லட்சம் அபராதம் விதித்து மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றம், நுகர்வோர் தீர்ப்பாணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது திருச்சி மணப்பாறையைச் சேர்ந்த மருத்துவமனைக்கு இந்த 25 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் வயிற்று வலி காரணமாக தனியார் மருத்துவமனைக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி சிகிச்சைக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவருக்கு கருப்பையில் நீர்க்கட்டி இருப்பதாக கூறி மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்கிறார்கள். பிறகு வீட்டிற்கு சென்ற இளம்பெண்ணுக்கு தொடர்ந்து வயிற்று வலி இருந்ததால் மற்றொரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார். அப்போது அந்த மருத்துவமனையில் அவருக்கு ஸ்கேன் செய்து பார்த்தபோது வயிற்றில் மருத்துவ துணிப்பை இருப்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவரது கருப்பை அகற்றப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அந்த இளம்பெண் உரிய சிகிச்சை மேற்கொண்டு வீடு திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில் தன்னுடைய அனுமதியின்றி கருப்பையை அகற்றி இருக்கிறார்கள். வயிற்றில் மருத்துவ துணிப்பையை வைத்து தைத்திருக்கிறார்கள். அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் தனக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நுகர்வோர் தீர்ப்பாயத்தில் இளம்பெண் மனு தாக்கல் செய்தார். நீதிபதி கடைப்பிரியா தலைமையில் விசாரணை நடைபெற்றது. இதில் அதன் முடிவில் தவறான அறுவை சிகிச்சை மேற்கொண்ட திருச்சியைச் சேர்ந்த சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனைக்கு ரூபாய் 25 லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளார்கள் அந்த நுகர்வோர் தீர்ப்பாணையத்தை சேர்ந்த நீதிபதி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரிசாமி.
எவர் கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள் இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை காண தவறாதீர்கள் உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.